முதலமைச்சர் ஸ்டாலின் போட்ட ஆர்டர், அடுத்தடுத்து மிரளும் அதிகாரிகள், அதிர்ச்சியில் எதிர்க்கட்சிகள். அதாவது தமிழ்நாட்டில் நேற்று பல்வேறு IAS அதிகாரிகள் மாற்றப்பட்டுள்ளனர். அதிகாரிகள் மாற்றத்திற்கு இடையே மிக முக்கியமான பொறுப்பில் இருந்த அதிகாரி ஒருவரும் மாற்றப்பட்டுள்ளார். அந்த வகையில் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை இயக்குநராக IAS அதிகாரி கார்த்திகா நியமனம் செய்யப்பட்டுள்ளார். முதல்வரின் முகவரி திட்டத்தின் சிறப்பு அதிகாரியாக இருந்த மோகன் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் இயக்குநராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். ஜவுளித்துறை ஆணையராக IAS அதிகாரி ஜெயகாந்தன் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். அதேபோல் மீன்வளத்துறை மேலாண் இயக்குநராக IAS அதிகாரி கெஜலட்சுமி பணியிடம் மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இந்து சமய அறநிலையத்துறை ஆணையராக IAS அதிகாரி ஸ்ரீதர் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். திருநெல்வேலி ஆணையர் தாக்கரே சுபம் ஞானதேவ் ராவ் ஈரோடு வணிக வரி இணை ஆணையராக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். குறிப்பாக அறநிலையத்துறை ஆணையராக இருந்த முரளிதரன் சமூக பாதுகாப்பு திட்ட இயக்குநராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். கடலூர் ஆட்சியர் அருண் தம்புராஜ் தமிழ்நாடு சுகாதார அமைப்பு திட்ட இயக்குநராக பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். புதுக்கோட்டை ஆட்சியர் மெர்சி ரம்யா ஒருங்கிணைந்த குழந்தை மேம்பாட்டு திட்ட இயக்குநராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். மேலும் தமிழ்நாட்டில் நேற்று பல்வேறு IAS அதிகாரிகள் மாற்றப்பட்டுள்ளனர். அதிகாரிகள் மாற்றத்திற்கு இடையே மிக முக்கியமான பொறுப்பில் இருந்த அதிகாரி ஒருவரும் மாற்றப்பட்டுள்ளார். அதன்படி உள்துறை அமைச்சராக இருந்த amutha ias மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு பதிலாக theerajkumarias அந்த பணிக்கு வந்துள்ளார். கடந்த வருடம் மே மாதம் amutha ias உள்துறைக்கு கொண்டு வரப்பட்டது மிகப்பெரிய அளவில் கவனிக்கப்பட்டது. கடந்த 2021 வருடம் திமுக ஆட்சிக்கு வந்த பின் பிரதமர் அலுவலகத்தில் கூடுதல் செயலாளராக இருந்த அமுதாவை விடுவித்து அதற்கான ஆணையை பிறப்பித்திருந்தது மத்திய அரசு. மாநில அரசு இவரை மீண்டும் கேட்டதாக அப்போதே செய்திகளும் வந்தன. அதன் அடிப்படையில் மாநில பணிக்கு திரும்பும் அமுதா எந்த துறையில் நியமிக்கப்பட போகிறார் என்ற எதிர்பார்ப்பு IAS அதிகாரிகளிடம் அப்போதே இருந்தது. இதனையடுத்துதான் ஊரக வளர்ச்சித்துறை செயலாளர் பதவி அமுதாவிற்கு கொடுக்கப்பட்டது. அப்போது வேறு வழியின்றி அவருக்கு தற்காலிகமாக ஊரக வளர்ச்சித்துறை செயலாளர் பதவி அளிக்கப்பட்டது. இதனையடுத்து அதன் பின் உள்துறை செயலாளர் பதவி அளிக்கப்பட்டது. இவர் மறைந்த முதல்வர் கருணாநிதியின் இறுதி சடங்கில் பணிகளை செய்து ஸ்டாலினுக்கு நெருக்கமானார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட நிலையில்தான் சட்டம் ஒழுங்கை அவர் சரியாக கவனிக்கவில்லை என்று மாற்றப்பட்டுள்ளார். முக்கியமாக கள்ளச்சாராய விவகாரத்தில் சரியாக செயல்படவில்லை என்று மாற்றப்பட்டுள்ளார். அது மட்டுமில்லாமல் உள்துறை என்பது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் துறை. ஸ்டாலினின் டீமிற்கு வந்திருக்கும் அமுதாவுக்கு முக்கியமான சில டாஸ்குகள் கொடுக்கப்பட்டுள்ளதாம். அமுதா வருவாய்த்துறை செயலாளராகவும் தகவல் தொழில்நுட்பத்துறை செயலாளராக இருந்த theerajkumar உள்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை செயலாளராகவும் நியமிக்கப்பட்டுள்ளார். theerajkumar IAS அதிகாரி, தமிழ்நாடு 1993 பேட்ச், இவர் இதற்கு முன் தமிழ்நாடு அரசின் சிறு துறைமுகங்கள் துறை முதன்மைச் செயலாளராக இருந்துள்ளார். அதற்கு முன் பல முக்கிய பொறுப்புகளிலும் இருந்துள்ளார். இந்த நிலையில்தான் மிகவும் அனுபவம் வாய்ந்த இவர் ஸ்டாலினின் நேரடி தேர்வு என்று கூறப்படுகிறது. மிகவும் ஸ்ட்ரிக்ட் அதிகாரி, சட்டம் ஒழுங்கில் மாஸ்டர் மைண்ட். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை சரி செய்ய நேரடியாக இவரை ஸ்டாலின் களமிறக்கி உள்ளதாக அரசு தரப்பு வட்டாரங்கள் தெரிவித்து வருகின்றன. ஏற்கனவே பல்வேறு பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கும் திமுகவின் நெகட்டிவ் விமர்சனங்களை தவிர்ப்பதற்காக ஒரு அதிரடியான அதிகாரியை ஸ்டாலின் நியமித்துள்ளதாக திமுக வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.